விஜய் காவேரியை கூட்டிட்டு போறாரு ஒரு கெஸ்ட் ஹவுஸுக்கு. அங்க தங்கும் போது சொல்றாங்க, எதுக்காக எங்க வீட்டுக்கு போகல, எங்க வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும்ல, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு விஜய் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணலாம், இங்கே நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டுக்கு நீங்க வரல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்படியே விஜய் சொல்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றாங்க, எங்க வீடு எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா, எவ்வளோ சூப்பரா இருக்கும் தெரியுமா, இங்கெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்ப என்ன உங்க வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேக்குறாரு. ஆமா எங்க வீட்டுக்கு போகணும்னா அப்படின்னு சொல்றாங்க காவேரி. சரி நீ போய் உங்க வீட்டை பாரு, நான் இப்படியே போய் காட்டுல போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. உடனே காவேரி சொல்றாங்க, இங்க பாருங்க, காட்டுக்குள்ளெல்லாம் இங்க தனியாலாம் போக முடியாது, போனாலாம் திரும்பி வரவும் முடியாது, புரியுதா உங்களுக்கு, நீங்க அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும், எங்க என்னென்ன இருக்கு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு விஜய். சொல்ற பேச்சை கேட்கல போங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க காவேரி. சரின்னு சொல்லிட்டு விஜய் போறாரு. அப்படியே அந்த காட்டுக்குள்ளேயே போயிட்டு அப்படியே நடந்து போயிட்டு அப்படியே செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருக்காரு. ஆனா அங்க டவர் கிடைக்கவே இல்லை. சுத்தி சுத்தி எல்லா இடத்துக்கும் போயிட்டு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. காவேரி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே வாசல பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட அவங்க ஃபேமிலியோட அவங்க ஸ்பெண்ட் பண்ண அந்த டைம் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷமா அப்படியே ஆனந்த கண்ணீர்லாம் விடுறாங்க. அவங்க அப்பாவோட விளையானது எல்லாத்தையுமே அவங்க நினைச்சு பார்க்கறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்த நினைச்சு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போறாங்க. பார்த்தோன்னே அவங்க அப்பாவோட போட்டோவை பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணி அழறாங்க. அவங்க அப்பா செஞ்ச எல்லா நல்லதையுமே நினைச்சு நினைச்சு பார்க்கறாங்க. பார்த்துட்டு அப்படியே உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு தலகாணி எடுத்து அப்படியே வச்சுட்டு பெட்ல படுத்துட்டு அழறாங்க. அங்க எல்லாருமே அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் கூட இருந்தது, அவங்க அம்மா பாட்டி எல்லாரும் கூடயும் இருந்தது, ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு இதுவும் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. விஜய் காட்டுக்குள்ள போயிட்டாரு. போயிட்டு அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு. என்ன டவரே கிடைக்கல, ஐயோ இந்த வழியில போகணுமா அந்த வழியில போகணுமா எந்த வழியில போகணும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா பாக்குறாரு. ஐயோ யாருக்கு ஃபோன் பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாரு. யார் யாருக்கும் ரிங்கு போகுது, நமக்கு தேவையானவங்க ரிங்கு போக மாட்டுதே, இங்க டவரே கிடைக்க மாட்டேதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அங்கே இங்கன்னு வச்சு பார்த்துட்டு இருக்காரு. எப்படி வீட்டுக்கு போகணும்னு தெரியலையே, எப்படியாவது காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், அப்பதான் நம்ம வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாரு. காவேரிக்கு ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு காவேரி எடுக்கிறாங்க. ஹலோ ஹலோன்னு கத்துறாங்க. இங்கே சரியா டவரே கிடைக்கல, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்றாரு, நான் எங்கே போனேனே எனக்கு தெரியல, நான் காட்டுக்குள்ளே தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்றாரு. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல நீங்கள் போகாதீங்க, உங்களுக்கு வழி தெரியாதுன்னு, சொல்கிற பேச்சை கேட்காம போனால் இப்படி தான் ஆகும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னால வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. காவேரி எப்படியாவது வந்து கூட்டிட்டு போயிட்டு எனக்கு இந்த ரூட்லாம் தெரியல அப்படின்னு சொல்றாரு விஜய். சரி லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. என்னது லொக்கேஷனா, இங்க டவரே கிடைக்கலன்றேன், அப்புறம் எப்படி லொக்கேஷன் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு விஜய். அப்பனா நான் என்ன பண்ண முடியும், நீங்க எங்க இருக்கீங்க எனக்கு எப்படி தெரியும், என்னால வந்து எப்படி தேட முடியும், நான் தான் அப்பயே சொன்னேன்ல, சொல்ற பேச்சு கேட்காம போனீங்கல்ல, எல்லாம் அனுபவிங்க, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே, லொக்கேஷன் ஷேர் பண்ண அங்கங்க ஃபோனை வைக்கிறாரு, எங்கேயுமே டவர் கிடைக்கலையே, எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. காவேரி உள்ள போறாங்க. உள்ள போனவனே ரொம்ப நாள் இங்கேயே இருக்கலாம் போல இருக்கே, ஏன் தான் இந்த ஊரை விட்டு போனோனே தெரியலையே, ரொம்ப சந்தோஷமா நம்ம இங்க வாழ்ந்திருக்கோம் போல, அது நமக்கு தெரியல, வேற ஊருக்கு போனவனே தான் எல்லாமே தெரியுது.
எவ்வளோ சந்தோஷத்தை நாம மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக அதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க அப்பாவை மறுபடியும் மறுபடியும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் யோசிக்கிறாங்க, இவர் வேற எங்கே போறாருன்னு தெரியலையே, ஏதோ காட்டுக்குள்ளே போக வேணானா போறாரு, என்ன வேற கூப்பிடுறாரு, எங்கே இருக்காருன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்க போறேனே தெரியலையே.